Kalaignar தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது என் சினிமா நிகழ்ச்சி. உலகமெங்கிலும் குறிப்பாக தமிழகத்தில் தீராத பிரச்சனையாக இருக்கிற தண்ணீர் பிரச்சனையை முன்னிலைப்படுத்தி அதற்கு தீர்வு சொல்லும் வகையில் பூமராங்கிற திரைப்படம் வந்து வெற்றியும் அடைஞ்சிருக்கு. இந்த படத்தோட இயக்குனர் தயாரிப்பாளர் திரு ஆர் கண்ணன் அவர்களை தான் இன்னைக்கு என் சினிமா நிகழ்ச்சியில நம்ம சந்திக்க போறோம். சார் வணக்கம் சார். முதல்ல வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு. ஒரு சிறப்பான படத்தை ஒரு நல்ல தருணத்தில் தேவையான ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க. இந்த படத்தை எடுத்ததற்கும் இந்த படத்தோட வெற்றிக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் வந்த வண்ணம் இருக்கும். நிறைய விஷயங்கள் இந்த படத்தை பற்றி நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அதில் முதல்ல வந்து boomerang அப்படிங்கிற பேர், இது வந்து ஒரு ஆயுதம் இல்லையா? தொடங்கின இடத்துலையே திருப்பி வரக்கூடிய ஒரு ஆயுதம், வளரின்னு கூட இதுக்கு சொல்லுவாங்க. இந்த ஆயுதத்துக்கு இந்த ஆயுதத்தோட பேரை தமிழில் வைக்காமல் இந்த படத்துக்கு boomerang நீங்கள் பேர் வச்சதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகணுன்ற ஒரு ஒரு விஷயத்துக்காக தான் boomerang வச்சேன். பூமராங்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இன்னொரு விஷயம் என்னென்னா கர்மான்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில் நம்ம நல்லது பண்ணோம்னா திரும்ப நம்மளுக்கு நல்லதே வந்து சேரும். கெடுதல் பண்ணோம்னா அது எந்த ரூபத்துலையா திரும்ப நம்மளுக்கு வரும்ன்றத ஒரு தியரியாக தான் அதை நம்ம boomerang வச்சுருந்தோம். டைட்டில் தான் உங்களுக்கு அப்படி இருக்குமே தவிர கதை முழுவதும் மண் சார்ந்த கதையாக தான் இருக்கும்.
அதனால தான் இந்த கேள்வியை கேட்டேன். அப்போ அந்த பேரும் அப்படி வச்சிருப்பீங்களே, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படிங்கிறது. இந்த ஆயுதத்தால் நிறைய விஷயங்களை அழிக்க முடியும், ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் தமிழகத்தில்னு இல்லை, எங் எல்லா இடத்துலையும் நடக்கிற பிரச்சனைகளில் முதன்மையாக அழிய வேண்டிய பிரச்சனைகள் இல்லை தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டிலே பற்றி எறிகிற ஒரு விஷயம் வந்து பெண் பாதுகாப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லார் வீட்லேயும் ஒரு பெண் குழந்தைங்க இருக்குது, எனக்கு கூட ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ எங்கேயோ ஒரு கேள்விப்படும் போதே நெஞ்சு பதறுது. ஸோ நிச்சயமாக இது வந்து கண்டிக்கத்தக்க செயல். நம்ம வீட்டு பெண்கள் மட்டும் இல்லை, எல்லா பெண்களையும் நம்ம பெண்களாக மதிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தீராத பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக நீங்கள் இந்த படத்தில் சொல்லியிருக்கிற தண்ணீர் பிரச்சனை நிறைய, அதாவது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பேரழிவு மாதிரி அவ்வளோ மழை பெஞ்சு அது கடலில் கலந்தது. தண்ணீரே பார்க்காத சில ஊர்களும் இன்னும் நம்ம நாட்டில் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த கரு கதைக்கு இந்த கருவை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதுதான் நான் பூமராங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணது என்னென்னா, ரெண்டு யங்ஸ்டர்ஸ், படித்த ரெண்டு யங்ஸ்டர்ஸ் ஒரு ஐடி வேலையை விட்டுட்டு தன் சொந்த கிராமத்தோட வளர்ச்சிக்காக அவங்க வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, என்னென்னா விவசாயத்துக்கு முக்கியமானது தேவையே தண்ணீர் தான். நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஆற்றுல எவ்வளோ மழை பெஞ்சாலும் அது வந்து கடலில் போய் கலந்துடுது. அதை நம்ம திருப்பி நம்ம ஊருக்கு திருப்பி விட்டோம்னா, அதாவது நதிநீர் இணைப்புன்னு சொல்லுவாங்க.
நம்ம ஊ அதாவது இந்தியாவில் இருக்கிற நதிகளை இணைக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நம்ம கிராமங்களில் இருக்கிற ரெண்டு ஆறுகளை இணைச்சா கூட போதும். அதை கரெக்டாக தூர்வாரினா போதும், அங்கே இருக்கிற குளங்களை தூர்வாரினா போதும், ஏரிகளை சுத்தப்படுத்தினா போதும், தண்ணீரை நம்ம அவ்வளோ பாதுகாக்கலாம். அதுக்கான எந்த செயல் வடிவமும் திட்டமும் இல்லாமல் போயிடுச்சு. அதை முதல்ல நிறைவேற்றணும். அதை பண்ணால் மட்டும்தான் நம்ம க்ரோத் ஆகும். அதாவது நாம் வாழ்ந்துட்டு நம்ம வாழ்க்கை முடிச்சுட்டு அப்படின்னு போயிடக்கூடாது, அடுத்த தலைமுறையை பற்றியும் யோசிக்கணும். ஸோ விவசாயன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், உணவு உற்பத்தின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கெல்லாம் அடிப்படை வந்து நீர் தான். அந்த நீரை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாகவும் ரொம்ப ஆழமாகவும் நாங்கள் அந்த பூமராங்கில் பதிவு செஞ்சுருக்கோம்.
ஸோ இந்த நீரை பற்றி அதை எப்படி பாதுகாக்கிறதுங்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் பதிவு செஞ்சுருக்கிற அதே சமயத்தில் நீங்கள் முக்கியமாக சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் தற்சார்பு. அடுத்தவங்களை சார்ந்து இருக்கணும்னு நினைக்காம நம்மளே நமக்கான தீர்வுகளை தேடிக்கணும் அப்படிங்கிறது. இந்த கருத்தை வந்து இந்த படத்தின் மூலமாக முதன்மைப்படுத்தணும். ஏன்னா இந்த தண்ணீர் பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனையை கை முன்னிலைப்படுத்தினாலும் அதை பல விதங்களில் சொல்லலாம். ப இவங்க இதுக்கு தப்பு செஞ்சுருக்காங்க, இவங்க இதுக்கு காரணம் அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். பட் நீங்களாம் அதை அதை வந்து இரண்டாம் பட்சமாக வச்சு நீங்கள் இதை ப இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா சார்?
இல்லை, எனக்கு அது முக்கியம் இல்லை. ஆமாம், இல்லை, இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில் பார்த்த ஒரு விஷயமாக தான் நினைக்கிறேன். இது வந்து சும்மா யாரையுமே நம்ம குற்றம் சொல்ல வேணாம், இப்படி இருக்குது, இதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றத ஒரு ஜன்னல் வழியாக ஒரு பார்த்த பார்வையாக தான் நான் இதை நான் பதிவு செஞ்சுட்டு இருந்தேன். எவ்வளோ சீக்கிரமாக நம்ம இந்த வந்து நதிநீர் இணைப்புகளை ஒரு கிராமத்தில் இருக்கிற ஆறுங்களை நம்ம இணைச்சா மட்டும்தான் நம்ம வந்து எண்டில் இருக்கோம். சீக்கிரமாக நம்ம இல்லைன்னா இன்னும் அடுத்த கட்டம்லாம் இன்னும் மிக மோசமான ஒரு கட்டத்தில் இருக்கும். அதாவது இது வந்து ஒரு அவேர்னஸ் கூட சொல்லலாம். இதை நிச்சயமாக நம்ம நி நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம.
boomerang படத்தை தியேட்டரில் பார்க்கும்போது குடும்பம் குடும்பமாக வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. படம் பார்க்கும்போது அமைதியாக பார்க்குறாங்க. படம் முடிஞ்ச உடனே எழுந்து நின்று கை தட்டுறாங்க. இந்த மாதிரியான ரிசப்ஷன் ஆடியன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுக்கணும்னு உங்களுக்கு எப்போ சார் தோணுச்சு?
இல்லை, போன படம் இவன் தந்திரன் எடுத்தேன். இவன் தந்திரன் வந்து இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்களை பற்றின ஒரு வாழ்க்கை. அதாவது ஒரு நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்க வெளியில் வந்து வேலை வாய்ப்பு தேட வரும்போது அவங்களுக்கு எந்த விதத்தில் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிது. ஒரு நாலு வருஷம் படிச்சுட்டு வெளியில் வந்து அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தான் இருக்குது. ஸோ அந்த இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு பதிவு செஞ்சிருந்தேன். அது வந்து ரொம்ப அவசியமான ஒன்றாக இருந்தது. அதுக்கு அடுத்த படம் வந்து சும்மா வெறுமனே ஒரு ஹீரோ ஜெயிச்சார் வில்லன் தோத்தான்ற ஒரு படம் பண்ணாமல் ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு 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 அழுத்தமான ஒரு கதையாக இருக்கணும். ஒரு திரைப்படன்றது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம அந்த படத்தை பார்த்தோம்னா அது ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம என்ன சந்தித்த பிரச்சனைகள் இருக்குன்றது அந்த ஒரு திரைப்படம் சொல்லும். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு பார்த்தா ஓ நைன் டூ தௌசண்ட் அந்த காலகட்டங்களில் இருந்திருக்கு இந்த பிரச்சனைன்றது ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை. ஒரு திரைப்படம் ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கணும். அந்த விதத்தில் தான் boomerang வந்து ஒரு நதிநீர் பிரச்சனையை பற்றியும் இன்றைக்கி இருக்கிற முக்கியமான விஷயம் விவசாயிங்க பிரச்சனை தான். விவசாயத்துக்கு தேவையான ஒரு நீரும் அதுக்கான ஆதாரங்களும் நம்ம கரெக்டாக, அதாவது க்ரீன் சொல்லுவாங்க, சுற்றுப்புற சூழல் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நம்ம என்ன எல்லா ஏரிகளும் நம்ம வந்து தூர்வா தூர்வாராமல் பில்டிங் கட்டி நம்ம வாழ்கிறோம். ஸோ வீடு கட்டிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் அதுக்கான நீர் எங்கேருந்து எடுப்பீங்க? ஸோ அந்த அந்த பல விஷயங்களை பூமராங்கில் நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள் முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கோம், தேவையான ஒரு விஷயங்களை பேசியிருக்கோம். அதே நேரத்தில் யாரையுமே வந்து குற்றம் சொல்லாமல் இது பண்ணுங்க அப்படின்ற வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையாக தான் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த விஷயத்தை வந்து பேசும்போது மேலோட்டமாக இல்லாமல் ரொம்ப ஆழமாகவும் அழுத்தமாகவும் அதே சமயத்தில் டீட்டெயில்டாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து அதுக்கான ஆய்வோ இல்லை இது உங்கள் ஊர் ஊரில் நீங்கள் இருந்து வந்ததுனால அதுக்கா அந்த பேக்ரவுண்ட்னால ஏற்பட்ட ஒரு அனுபவமா இல்லை ஆய்வா, இதை பற்றி சொல்லுங்கள்.
நிறைய ஊருங்களில் வந்து நான் பா பார்த்தேன். கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு ஊரில் கூட, ஒரு குக்கிராமத்தில் கூட ஊர் மக்கள்லாம் எல்லாருமே சேர்ந்து அவங்களே வந்து ரெண்டு ஆறு இணைச்சிருக்காங்க. எதுவுமே யாருமே எதிர்பார்க்காம தன்னுடைய தேவைகளை தானே தீர்த்துக்கிட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருந்தது. இன்னொரு ஒரு ஃபுட் வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்தேன். ஒரு ஒரு விவசாயி வந்து கண்ணீர் விட்டு ஒரு செல்ஃபி எடுத்து அமைச்சிருக்காரு. இதை பாருங்கள், எங்கள் ஊர் பக்கத்தில் இவ்வளோ ஆறு ஓடுது, இவ்வளோ தண்ணி போகுது, ஆனால் எல்லாமே போய் கடலில் கலக்குதுங்க. இந்த தண்ணியை வந்து எங்கள் ஊருக்கு திருப்பி விட்டால் ஒரு நூறு குடும்பங்கள், விவசாய குடும்பங்கள் பிழைக்கும், இதை யாரும் செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு சாதாரண ஒரு விவசாயி தன் கேமராவில் எடுத்து பதிவு பண்ணி அதை ஷேர் பண்ணார். இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோங்கள் ரெஃபரன்ஸு தான் நம்ம இந்த படத்துக்கான ஒரு உந்துதல். ஸோ இருக்குது, இப்படிலாம் தேவை அப்படின்றதான் கிட்டத்தட்ட ரெஃபரன்ஸும் எடுத்தோம். நாங்கள் நிறைய நாங்கள் நிறைய பேர் ஊர்களுக்கு போய் பார்த்தோம். நிறைய ஊர்களில் வந்து இளைஞர்கள் வந்து அவங்களே வந்து குளங்களை தத்தெடுத்திருக்காங்க. ஸோ அடாப்ட் பண்ணி அவங்க பராமரிச்சிருக்காங்க. சில பேர் ஏரியை தத்தெடுத்திருக்காங்க. நிறைய வந்து பிளாஸ்டிக் பாட்டிலும் இல்லை பீர் பாட்டிலும் அந்த மாதிரி நாசமான ஒரு ஏரியை கூட அவங்க சுத்தம் பண்ணி அவங்க அதை அண்டர்டேக் பண்ணிக்கிட்டு அந்த யாரும் பார்த்துருக்காம அதை ஒரு பராமரிப்பு பண்ணி அதை ஒரு மழை பெய்கிற அந்த தண்ணியை பார்த்து காத்திருக்காங்க.
யாரும் வருவாங்கன்னு காத்திருக்காம.
அந்த மாதிரி நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸை போய் நாங்கள் பார்த்தோம். அவங்கக்கிட்ட அவங்கள அனுபவத்தை கேட்டோம். அவங்க கூட்டின்னு போய் காமிச்சதெல்லாம் ரொம்ப பிரமி பிரமிப்பாக இருந்தது. ஸோ அவங்களோட பதிவு தான், அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் நான் வந்து அதர்வாவையும் பாலாஜியும் நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த படத்துக்கு atharva Balaji இவங்களுடைய தேர்வு எப்படி சார்? நீங்கள்
இல்லை, இன்றைக்கி இருக்கிற ஒரு யங்ஸ்டர்ஸ் ஒரு ஐடியில் படிச்சுட்டு அந்த வேலையை விட்டு வந்தாங்க அப்படின்னும் போது ஒரு ரியல் லுக் இருக்கணும். ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு லுக் இருக்குது. ஒரு படித்த இளைஞர்களாக அவங்கள வந்து ஃபேக்காக இல்லாமல் சொல்ல முடியும். அதே நேரத்தில் பாலாஜி வந்து ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸாக நிறைய இருக்கார். ஸோ ரெண்டு பேருமே அந்த ஒரு ரியல் ஃபீல் இருந்ததுனால அவங்கள நான் பதிவு பண்ணேன்.
ஒரு கனெக்ட் இருந்தது அவங்களுக்கு.
கனெக்ட் இருந்தது. அதான்
சார், உங்களுடைய சேட்டை படம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பிளாக் காமெடி, ஒரு ரெகுலர் என்டர்டெய்னிங் ஜானர் தான். அதில் கருத்துக்கோ இதுக்கோ ஒன்றும் இடம் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
பட் அதுக்கப்புறம் உங்களுடைய இவன் தந்திரன் நீங்கள் சொன்ன மாதிரி அதுவுமே ஒரு பதிவு தான். ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி தேவையான பல விஷயங்கள் யோசிக்கிற மாதிரியான ஒரு படம். அதுக்கப்புறம் இப்போ boomerang ரொம்ப தேவையான ஒரு கருத்தை வலியுறுத்தி முன் வச்சுருக்கீங்க. இந்த டிரான்சிஷன் இருக்கு இல்லையா சார், இந்த ஒரு லைட் என்டர்டெயின்மெண்ட்லேருந்து ஒரு தேவையான கருத்தை சொல்கிற ஒரு படத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது, அது ஏன்னு கேட்க மாட்டோம். பட் அது செய்கிறது வந்து எந்த அளவுக்கு கஷ்டமாகவோ இல்லை சுலபமாகவோ இருந்தது? ஏன்னா அது ஒரு கான்ஷியஸ் டெசிஷன் இல்லையா?
இது வந்து ஒரு ஜாலியான ஒரு படம் ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு பொழுதுபோக்கு சித்திரமாக படம் பண்ணிங்கன்னா அதுக்கான தயாரிப்பாளர் உங்களுக்கு கிடச்சிருவாங்க, அவங்க ஈஸியாக ஆர்டர் பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி சோஷியல் கருத்துலாம் நீங்கள் சொல்லும்போது சில தயாரிப்பாளர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது. ஸோ நானே தயாரிப்பாளர் இருக்கிறதுனால தான் என்னால் இது சாத்தியப்பட்டது. இப்போ இன்றைக்கி வர யங்ஸ்டர்ஸுங்க வரும்போதே வந்து ஒரு மெசேஜ் சொல்லவோ இல்லை ஒரு கருத்து சொல்லவோன்ற அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு அவங்க வந்து உள்ளே வந்து தன்னை நிலை நிறுத்திக்கணும், அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போகலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் அதே நேரத்தில் ஒரு வியாபார நோக்கத்தோட ஒரு திரைப்படம் ஒரு ஒரு ஆபாச படங்களாகவோ இல்லை வர நிறைய ஒரு பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே குறிக்கோள்னு ஒரு படம் பண்ணக்கூடாது. அது சமுதாயத்துக்கும் தப்பான ஒரு விஷயத்தை நம்ம வந்து பரப்புற மாதிரி இருக்கும். அது தவறான செயல் என்னை பொறுத்தவரைக்கும்.
ஸோ இந்த படத்துக்கு பாராட்டுகள் வந்து இந்த படத்தை எல்லாருமே நல்ல படம் அப்படின்னு சிறப்பாக வரவேற்றிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து எந்த மாதிரியான பாராட்டுக்கள் உங்களுக்கு வந்த வண்ணம் இருக்கு?
இல்லை, மெயினாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு திரைப்படம் வந்து மக்களுக்கு வந்து போர் அடிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து கருத்து சொல்கிறேன்னு சொல்லி அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஒரு படம் என்டர்டெயினாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் சொல்ல வந்த விஷயத்தை வந்து கரெக்டாக அவங்கக்கிட்ட போய் சேரணும். boomerang படத்தை பொறுத்த வரைக்கும் படத்தை பார்த்தோன்னா அவ்வளோ சிரிக்க வேண்டிய இடத்துல எல்லா இடத்துலையும் சிரிக்கிறாங்க, ரசிக்க வேண்டிய இடத்துல எல்லாம் ரசிக்கிறாங்க, ஆழமாக சிந்திக்க வேண்டிய இடத்துல எல்லாம் கரெக்டாக அமைதியாக படம் பார்க்குறாங்க. ஸோ இதுதான் ஒரு டைரக்டரோட கோல். அந்த கோல் வந்து கரெக்டாக நான் படம் பார்க்கும்போது ஆடியன்ஸோட அதை ஈஸியாக கனெக்ட் ஆகிட்டாங்க. நான் என்ன ஃபீல் பண்ணனோ அவங்களும் அதே ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கு மிஸ் மேட்ச் வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் வெற்றி அங்கேயே ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பப்ளிக் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எழுந்து படம் முடிஞ்ச உடனே கிளாப் பண்ணாங்க. ஸோ இது தேவையான கருத்துன்றது அங்கே ஆமோதிச்சிட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்று, ஒரு படம் படமாகவும் இருக்கணும். ஸோ அவங்க வந்து வந்து படம் பார்க்க வரும்போது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கையில் குச்சி வச்சுக்கின்னு வாத்தியார் மாதிரி பாடமும் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏ எல்லாம் எங்களுக்கு தெரியும் போ அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு பேலன்ஸ்டாக கரெக்டாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை தான்
அந்த வகையில் வந்து உங்கள் கூட இருக்கிற டெக்னீஷியன்ஸ், உங் உங்களுடைய நடிகர்கள், உங்களுடைய நீங்கள் தேர்வு செய்த நடிகர், இவங்கெல்லாமும் இந்த படத்தில் ஒரு பெரும் பங்கு ஆற்றிருக்காங்க.
கண்டிப்பாக. ஏன்னா மேகா ஆகாஷ், ஆ பாலாஜி, atharva, மேகா ஆகாஷ் அண்டு இந்துஜா, அப்புறம் சுகாஷினி மேடம் அண்டு ரவி மரியா, நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க படத்தில். படத்தில் எல்லா பகுதியிலையும் நடிகர்கள் இருந்துகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பங்கு ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. ஸோ அதனால் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நான் யூஸ் பண்ணேன். மேகா ஆகாஷ் வந்து அவங்க ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஹீரோயின். atharva, மேகா ஆகாஷ் அவங்க காம்பினேஷனே ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது. அண்டு பாலாஜி எனக்கு போன படம் இவன் தந்திரனில் நல்லா ஃபுல் ரோல் வந்தார். ஸோ அவர் இந்த படத்தில் வந்து ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணார். நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை நான் பாலாஜி மூலியமாக நான் சொன்னேன். நான் நான் சொல்ல வேண்டிய கருத்தை atharva மூலியமாக சொன்னேன். ப்ளஸ் வந்து எனக்கு பிருந்தா மாஸ்டர் ஒரு சாங் வந்து நாங்கள் தேனியில் எடுத்தோம். ஒரு ஆயிரம் விவசாயிங்களை வச்சு ஒரு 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 நேஷ்னல் அந்த மாதிரி ஒரு சாங் வேணும், ஒரு வந்தே மாதரம் மாதிரி ஒரு சாங் வேணுன்ற மாதிரி ஒரு ஃபீலில் எடுத்தோம் நாங்கள். ஒரு ஃபுல்லாக ஒரு வெயிலில் ஒரு மண் சார்ந்த ஒரு பகுதியில் ஒரு செம்மண் பகுதியில் எடுத்தோம் அது. ஸோ ரொம்ப கஷ்டமான இருந்தது எடுக்கும்போது. பட் ஆனால் விஷுவலாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. டெக்னிக்கலாக எனக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தாங்க. ஒரு ஸ்கிரிப்டில் நான் என்ன பண்ணணும் அதை ப்ரெசென்ட் பண்ணும்போது எனக்கு எல்லாரோட சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் வந்து எனக்கு கேமராமேன் கிட்ட கிடச்சிது, பிரசன்னகுமார். அவரோட பங்களிப்பு ரொம்ப இருந்தது. இன்னொன்று மியூசிக் டைரக்டர் ரதன், அவர் அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அவர் தான் இந்த படத்தில் மியூசிக் பண்ணியிருந்தார். ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். சாங் ரொம்ப அருமையாக இருந்தது. அண்டு வந்து ரீ ரெக்கார்டிங், ஒரு படத்துக்கு உயிரே வந்து பின்னணி இசை, அதையும் அவர் அழகாக பண்ணிட்டு இருந்தார். ஸோ ஒட்டுமொத்த டீமும் வந்து இந்த படத்தை வந்து தூக்கி நிற்கிறதுக்கு பாடுபட்டாங்க.
ஸோ இந்த மாதிரியான ஒரு கருத்து கருத்தோட கூடிய ஒரு படத்தை சொல்லி எல்லாருடைய அட்டென்ஷனும் இன்னைக்கு உங்கள் பக்கம் இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார், நீங்கள் சினிமாவுக்கு வந்தது அண்ட் இந்த மாதிரியான எந்த மாதிரியான படம் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் சினிமாவுக்கு வந்தீங்க?
நான் மணிரத்னம் சார்கிட்ட தான் ஒரு டென் இயர்ஸாக அசிஸ்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தேன் நான். ஸோ ஒரு ஒரு படம் எப்படி எடுக்கணுன்றதை நான் முழுசாக கற்றுக்கிட்டது அந்த இடத்துல தான். ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் இல்லாமல் ஷூட்டிங் போகக்கூடாது. குட்டி குட்டி டீட்டெயில்ஸ் இருக்கும், ரெஃபரன்ஸ் இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். ஒரு காஸ்டியூம்ஸில் இருக்கட்டும், ஹேராக இருக்கட்டும், ஒரு லுக்குன்னு ஒரு ஃபீலாக இருக்கட்டும். அண்ட் ஒரு ஸ்கிரிப்டை வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து தெரியக்கூடாது. அவங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம என்ன எடுக்க போகிறோன்றது அவங்களுக்கு தெரியணும். ப்ளஸ் ஒரு ஆர்ட் டைரக்டரோட ஸ்டோரி போர்டு இருக்கணும், ஒரு கேமராமேனோட டிஸ்கஷன் இருக்கணும், ஒரு மியூசிக் டைரக்டரோட இன்வால்மெண்ட் இருக்கணும். எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெயிண்டிங் ஒர்க் மாதிரி தான். ஷூட்டிங் டேஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் தான். ஆனால் அந்த ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஒர்க் பண்ணால் தான் அந்த ஃபார்ட்டி டேஸ் எடுக்க முடியும். சார் நீங்கள் வந்து அத்தனை பேர் மைண்ட்லேயும் நீங்கள் டியூன் அப் பண்ணணும். நம்ம என்ன எடுக்க போகிறோன்றது ஆர்ட் டைரக்டருக்கு தெரியணும், கேமராமேனுக்கு தெரியணும், அண்டு காஸ்டியூம் டிசைனருக்கு தெரியணும், அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு தெரியணும், எல்லாருக்கும் தெரியணும். அது வந்து ஒரு கலை மாதிரி தான். அது அதை முழுசாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் போவோம். இது வந்து மணிரத்னம் சார் ஸ்கூலில் வந்து ஒரு பத்து வருஷமாக கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதை தான் நான் வந்து ஜெயம் கொண்டேன். நான் வந்து ஃபஸ்ட்டு படம் டை டைரக்ட் பண்ணது டூ தௌசண்ட் செவன் ஜெயம் கொண்டான். இப்போ almost two thousand nineteen. So கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் சினிமாவில் டைரக்டராக இருக்கிறதுன்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது அவ்வளோ ஒரு கஷ்டமான காரியம். அதுக்கு காரணம் வந்து அந்த பேஸ்மெண்ட். அங்கே ஒரு நல்ல ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு வெளியில் வந்ததுனால தான் ஜெயங்கொண்டான்னு ஒரு படம் ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சார். ஒரு சத்யஜோதி தியாகராஜன்ற ஒரு ஒரு பெரிய ப்ரொடியூசர், பிக் ப்ரொடியூசர் கிடைச்சார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் கண்டேன் காதலை ஒன்று ஒன்றா நம்ம போயிட்டே இருந்தோம். ஸோ இதுதான் நம்மளுடைய லைஃப்.
இதுதான் உங்களுடைய, நீங்கள் எடுத்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் அப்படின்னா எந்த படத்தை சொல்கிறீங்க?
இல்லை அப்படி இல்லை, ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு ஜானர். ஏன்னா ஜெயங்கொண்டா எல்லாம் ஜெயங்கொண்டான்னு ஒரு ரெண்டு வருஷமாக ஸ்கிரிப்ட் பண்ணி நிறைய ப்ரொடியூசர்கிட்ட சொன்ன கதை. அது வந்து ஒரு ஹோல்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. ஒரு அண்ணன் தங்கச்சி கதை இருந்தது, ஒரு ஹீரோ வில்லன் கதை இருந்தது, ஒரு பார்க்கறதுக்கு ஜாலியான ஒரு படமாகவும் இருந்தது. ஸோ அந்த படமும் பிடிக்கும். கண்டேன் காதலை பார்த்தீங்கன்னா பரத் Tamannah வோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். சந்தானம் ஃபஸ்ட் டைமாக ஒரு சோலோ காமெடினா நான் அந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவர் ஃப்ரெண்டாக தான் வந்துட்டு இருப்பார். மொக்கராசன் ஒரு கேரக்டர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவர் கலக்கி இருப்பார் அந்த படத்தில். ஸோ ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு ஜானர் தான். boomerang வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு படம். ஸோ ஒரு ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வரும்போது இருக்கிற ஒரு மனநிலை தான்.
ஸோ இந்த படத்தை பார்த்து மணிரத்னம் சார் பார்த்தாரா அந்த படத்தை?
இல்லை, அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா சார் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார் அவருடைய ப்ராஜெக்டில். சீக்கிரமே நான் அவர்கிட்ட நான் காமிச்சிருவேன். பட் எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நான் மீட் பண்ணி, ஏன்னா அவர் அவர் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நதிநீர் இணைக்கணுன்றதை ரொம்ப ரொம்ப காலமாக வலியுறுத்தி சொல்லிட்டு வர்றார். ஸோ அவருக்கு இந்த நதிநீர் இணைப்பு சம்மந்தப்பட்ட படன்றதுனால இந்த படத்தோட பாடல் காட்சியையும் ட்ரெய்லரையும் நான் வந்து சார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்கிட்ட போய் நேராக போய் லேப்டாப்பில் போட்டு காமிச்சேன். அந்த கிட்டத்தட்ட அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு மேஜிக் மாதிரி தான் இருந்தது எனக்கு. அப்படி ஒரு ஒரு குழந்தை வந்து ஒரு ஒரு டாய்ஸை பார்த்தா எப்படி சந்தோஷப்படுமோ அப்படி ஒரு சந்தோஷப்பட்டார். அவர் முகத்தில் வந்து அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்னு சொன்னார். ஸோ அது வந்து ஒரு மிரி மிகப்பெரிய ஒரு பாராட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய லெஜெண்ட் சூப்பர் ஸ்டார் அவரே வந்து நல்ல விஷயம் என்று பாராட்டும் போது சந்தோஷமாக இருந்தது. ஸோ முதல் பாராட்டு எனக்கு அங்கேருந்து தான் எனக்கு.
ஓகே, இந்த படம் கிராமப்புறங்களில் உங்களுக்கு பரிச்சயமான கிராமத்து மக்கள்கிட்ட எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை பெறுது சார்? அவங்க அந்த படத்தை எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, இது அவங்க படமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கிராமத்தில் நடக்கிற ஒரு விஷயமா தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நான் எண்டில் ஒரு நாவல்ட்டியாக படத்தை முடிச்சிருப்பேன். அதாவது ஒரு ஹீரோவால் பண்ண முடியாததை இன்னொரு ஹீரோ வந்து அந்த ஊரில் இறங்கி அவன் நிறைவேற்றிடுவான் அப்படின்னு நான் ஒரு சின்ன ஒரு பொய்ட்டிக்காக நான் முடிச்சிருப்பேன். ஆனால் அவங்க நிறைய பேர் படம் பார்த்தவங்க இவன் வந்த உடனே அந்த ஊருக்கு தண்ணி வந்துடணும் அப்படி காமிச்சிருக்கலாமே, அதுவே வந்து அந்த படத்து மேலே உள்ள ஒரு இன்வால்மெண்ட்டில் தான் அந்த ஒரு வார்த்தை வருது. அந்த படத்தில் ஒரு இன்வால்மெண்ட் இருந்ததுனால தான் ஜெயிச்சிருக்கணும், ஐயோ ஜெயிச்சிருக்க வேண்டியது தானே, இன்னும் ஏன் அவன் ஜெயிக்காமல் இருக்கான் அப்படின்றவங்க இல்லை செஞ்சிருவான்ற ஒரு நம்பிக்கையில நம்ம விட்டோம். ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய வெற்றி தான் அந்த பூமராங்கை பொறுத்த வரைக்கும். அப்படி ஒரு ரிசப்ஷன் இருந்தது.
இதை தொடர்ந்து உங்களுடைய அடுத்த படங்கள் எந்த மாதிரி இருக்கும் சார்?
இல்லை, இப்போ அடுத்தது வந்து வேற ஒரு ஸ்கிரிப்ட் போயிட்டுருக்கு. எல்லா படத்துலையும் வந்து நம்ம கருத்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை, தேவைப்படும் போது மட்டும்தான் சொல்லணும். ஸோ அடுத்த படம் வந்து ஒரு ஒரு லைட்டர் வே, ஒரு ஜாலியான ஒரு படமாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஒரு லவ் ஃபிலிமாக இருக்கலாம். என்னன்றதை இன்னும் சீக்கிரம் டிசைட் பண்ணிவிடுவேன்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த boomerang படத்தை பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. குறிப்பாக அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களோட முக்கியத்துவம் பற்றியும் சொன்னீங்க. உங்கள் நேரத்தை எங்களுக்கு கொடுத்து இவ்வளோ நேரம் எங்ககிட்ட பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பூமராங்க்கு வந்து முக்கியமாக ஒரு ரெண்டு பேருக்கு நான் நன்றி சொல்லணும். ஒன்று வந்து நான் படத்தில் ப்ரொடியூசராக இருந்தாலும் இந்த படம் வெளியில் வரதுக்கு முக்கியமாக காரணம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ராம் பிரசாத்னு சொல்லி எம்கேஆர் என்டர்பிரைசஸ், அவரோட சப்போர்ட் எனக்கு இந்த படத்தில் நிறைய இருந்தது. அவர் தான் இந்த படத்தை வெளியில் வரத்துக்கு ரொம்ப உதவி பண்ணார். ஏன்னா ஒரு நல்ல படம் ஸ்டைல் ஆகிடக்கூடாது, அது தேட்டர் வரத்துக்கு அவர் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அந்த ராம் பிரசாத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன். அண்ட் வந்து Kalaignar TV அத்தனை பேருக்கும், boomerang படத்தை பார்த்து ரசித்த தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்றி.